வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு கர்ம ஜோதிடம், உங்களை அறியும் ஓர் பயணம். நிறைய பேர் பேச்சு வழக்குல பேசக்கூடிய வார்த்தை, என்ன கர்மம் பண்ணி பிறந்திருக்குன்னு தெரியல, இப்படி ஒரு பாதிப்பு எனக்கு, இப்படி ஒரு போராட்டம் எனக்கு அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். யாராவது ஒருத்தர் ரொம்ப நோய்வாய்ப்பட்டோ ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையில கிடக்குறாங்க அப்படின்னா என்ன கர்மம் செஞ்சானோ அனுபவிக்கிறான் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். சிலர் கோபத்துல எல்லாம் என் கர்ம வேண, இதையும் பார்த்துருப்போம். அப்ப கர்மா, கர்ம வினைகள் இதெல்லாம் எங்க இருந்து டிராவல் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, யாரெல்லாம் ஹாப்பியா கொஞ்சம் சோகத்தை குறைச்சு அதிக சந்தோஷத்தை நல்லபடியா பேசிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் நற்கர்மாவில் டிராவல் பண்றீங்கன்னு அர்த்தம். யாரெல்லாம் எப்பவுமே போராட்டம், எப்பவுமே கஷ்டம், எப்பவுமே பிரச்சனைன்னு புலம்ப ஆரம்பிக்கிறோமோ அவங்கெல்லாம் பேட் கர்மாவில் டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுதான் முதல்ல ஒரு சிம்டம்ஸ், நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய சிம்டம்ஸ். அது போக நமக்கு கிடைக்க வேண்டியது உரிய நேரத்துல கிடைச்சிக்கிட்டே வருது அப்படின்னா நம்மளுடைய நற்கர்மா நல்லா இருக்குன்னு அர்த்தம். கிடைக்க வேண்டியது எல்லாமே தள்ளி போகுது, போராடுறேன், நெருக்கடியா தான் இருக்கேன். உதாரணத்துக்கு படிப்பு, வருமானம், ஆரோக்கியம், அதே போல வீடு, மனை, சொத்து, சுகம், வாகனம், புகழ், கையிருப்பு, இதெல்லாம் கைவிட்டு போகுது, நிலையா இல்லை, போராடுறதுன்னா பேட் கர்மான்னு அர்த்தம். இதுக்கு போய் நம்ம ஜாதகம் ஜோதிடம் பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய நிலையே நம்ம நல்ல கர்மாவில் இருக்கிறோமா கெட்ட கர்மாவில் இருக்கிறோமான்னு உணர்த்தும். இதை நம்ம சரி பண்ணிக்கிற வேலையைத்தான் இந்த கர்ம ஜோதிடம் சரி பண்ண முடியுமா? அந்த கர்மா, அந்த வேறு எங்கிருந்து துளிர்விட ஆரம்பிக்குது, எங்கிருந்து பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு, எந்த தலைமுறையால நமக்கு பிரச்சனை, எங்க போனா தீர்வாகும், இல்ல அனுபவிச்சு அப்படியே கழிக்கிறதோ கர்மாவா, இல்ல இதனால இவ்வளவு இழப்புகளை நம்ம சந்திக்கணுமா, இல்ல அடுத்தடுத்து இதை பண்ணும்போது அந்த கர்மாவிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்குமா, இதை முழுக்க முழுக்க அறிந்து ஒரு நற்பயணம் செய்யக்கூடிய விதிகளை உள்ளடக்கிய ஒரு சூட்சமம் தான் கர்ம ஜோதிடம். இந்த கர்ம ஜோதிடத்தை தான் நம்ம வகுப்பா எடுக்கிறதுக்கு இப்ப முனைப்பா வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கர்ம ஜோதிடத்தை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க, என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படி. நானும் வந்து கைதேர்ந்த ஞானி எல்லாம் கிடையாதுங்க. நான் கிட்டத்தட்ட 15 வருடமா அந்த ஜாதகம் பாக்குறேன், ஜோதிடம் பாக்குறேன். அப்ப இந்த 15 வருடத்துல எனக்குள்ள ஒரு சின்ன அனுபவம் கிடைச்சிருக்கும். அந்த அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க விரும்புறேன், அவ்வளவுதான். அந்த அனுபவத்தினால ஒருத்தர் எங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, என்ன கிரகங்கள் எல்லாம் அவங்களை துன்புறுத்தி இருக்கு, எங்கெல்லாம் அந்த கர்மா துளிர் விட்டு வளர்ந்துருக்கு, எங்கெல்லாம் இதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அந்த கர்ம ஜோதிடம் சொல்லும். இது ரெண்டு கேட்டகரியா பிரிக்கிறோம். ஒண்ணு, பிறந்த ஜாதகத்தை வச்சு கர்மாவை சொல்றது, பிரசன்னத்தை பார்த்து பிரசன்ட்ல இருக்கிற நிழல் கர்மாவை சொல்றது. இதுக்கு எதுக்கு சார் வலிமை அதிகம்னா, பிரசன்ட்ல பார்த்து நிழல் கர்மாவை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நகர்வுக்கு போறதுங்கிறதுக்கான கர்ம பலன்கள் தான் அருமையா வேலை செய்யும். ஆனால் ஜாதக ரீதியாக உங்க கிரகங்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நிவர்த்தி பண்ணக்கூடிய முறையும் உங்களுக்கு உதவியா இருக்கும். இது ரெண்டுமே நல்ல விஷயம்தான். இது எப்படி சார் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் முறையான நேரத்துல சரியான அளவுல கிடைக்கல அப்படின்னா போராடுறோம் அப்படின்னு அர்த்தம். இந்த கர்ம வினைகளை அதிகமா சொல்லக்கூடிய பிளானட் அப்படின்னா 3 பேர். இதுல ஒருத்தர் உபகிரகமா வந்துடுறாரு. ஃபர்ஸ்ட் ராகு, கர்மாவோட ஒட்டு மொத்த அதிகாரி ராகு தான். அதுக்கப்புறம் சனி, அதுக்கப்புறம் மாந்தி. இந்த 3 பேர்த்த வச்சுதான் அந்த கர்மானா என்ன, கர்மா எங்கிருந்து டிராவல் ஆயிருக்கு, அடுத்த கட்டத்துக்கு அது எப்படி நகர்ந்துகிட்டு இருக்கு, அதை எப்படி பிரேக் பண்ணணும், இல்லை எப்படி குறைச்சிக்கலாம், இல்லை எப்படி சரி பண்றதுக்கான முயற்சிகளை நம்ம ஈடுபடலாம்னு அது சொல்லும். அதுக்கப்புறம் இது கர்மா, அதாவது கர்மாவை ஜென்ரேட் பண்ணும். ஒரு ட்ரீ சார்ட் மாதிரி போட்டுக்குங்க. ராகு சனி மாந்தின்னு ஒரு ட்ரீ சார்ட் மாதிரி போட்டுக்கிட்டு இதுல இருந்து தோஷம் ஜென்ரேட் ஆகும். எப்படி ஆகும்? சூரியனும் மாந்தியும் சேர்ந்தால் பிரேத தோஷம், சூரியனும் சனியும் சேர்ந்தால் கர்மாவினுடைய ஆழம் அதிகம், சூரியனும் ராகுவும் சேர்ந்தால் தொடரும் கர்மா. இப்படி கேட்டகரியை அந்த ட்ரீ சார்ட் பிரிக்கும். அதுக்கப்புறம் இது தோஷங்கள். இந்த தோஷங்களை சாபங்களாவோ கோபங்களாவோ மாத்துதான் பார்க்கணும். அப்ப ராகு சனி மாந்தி சூரியன் 5ஆம் இடம் 9ஆம் இடத்தோட 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ கனெக்ட் ஆகும்போது, அல்லது செவ்வாயோ சனியோ கனெக்ட் ஆகும்போது மல்டிபிள் பண்ணுது தோஷத்தை.
அதுக்கப்புறம் ரொம்ப பேட் கர்மான்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கைகளை நிறைய பார்ப்போம். ஒரு 15 கிரக சேர்க்கை இருக்கு. இதுல முதன்மையான கிரக சேர்க்கையா நம்ம பார்க்கறது சனி புதன் அல்லது புதன் சனி. இவங்க வந்து கர்மாவை ஜென்ரேட் பண்றதுல கைதேர்ந்தவர்கள். ஒருத்தர் ஸ்கின் தொந்தரவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நரம்பு பிரச்சனை இருக்கு, பேச்சு திக்கி பேசுறாங்க, வேகமா பேசுறாங்க, பேசுறதே புரியலினாலும் அங்கிருந்தே இந்த புதன் சனியோட கர்மா ஸ்டார்ட் ஆகுதுங்கிறதுக்கு உதாரணம் அதெல்லாம். வீட்டுல யாராவது கட்டின வீடை வித்துட்டேன், வாங்கின இடத்த வித்துட்டேன், இருந்த சொத்துக்களை இழந்துட்டேன் அப்படின்னா அங்க செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி, செவ்வாய் மாந்தியோட இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு, வெளியேறிக்கிட்டு இருக்கு, போராட்டமா இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த நற்கர்மா வெளியேறிச்சு, பேட் கர்மா ஜென்ரேட் ஆகுது. அடுத்தது பிரேத தோஷம், சூரியன் மாந்தி. பிரேத தோஷத்துல நீங்க ஆழமா இருக்கீங்க. குறைஞ்ச வயசுல இறந்தவங்க, அவங்க ஆசீர்வாதம் கிடைக்காதவங்க, கவனிக்காம இறந்தவங்க, மனநொந்து ஐயோ எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா, என்னை யாரும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி இறக்குறது சூரியன் மாந்தி. இதுக்கு யாரும் பயந்துக்க வேண்டியதில்லை. நம்ம ஜாதகத்தை உடனே எடுத்து வச்சு பார்த்துட்டு எனக்கு இதெல்லாம் தோஷமா இருக்கு, இதெல்லாம் போராட்டமா இருக்கு, இனி அவ்வளவுதான் லைஃப், இதெல்லாம் கிடையவே கிடையாது. இத நம்ம ஒரு ஜோதிடத்தை, இந்த கர்ம ஜோதிடத்தை ஒரு வகுப்பா டீச் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்கு வந்து நம்ம பண்ண போறோம். உங்களுக்கு இதுல விருப்பம் இருந்தா மட்டும் கலந்துக்கிட்டா போதும். Not compel. யாரையும் வாங்க, கண்டிப்பா இது சூப்பர் கிளாஸு, நீங்க கலந்துக்குங்க, இது கலந்துக்கிட்டீங்கன்னா இது வேற மாதிரி உங்களுக்கு பலன் தரும், நீங்க எல்லா கர்மாவையும் நீக்கிக்கலாம். இந்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பவே இல்லை. விருப்பம் இருக்கு, நான் சொன்ன விதிகளை தெரிஞ்சுக்கணும், இது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஜோதிட ஆர்வலர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள், ஜோதிடத்தை பார்த்து நாலேஜோட இருக்கிறவங்க, குடும்பத்துல தலைவிகளா இருக்கீங்க, குடும்ப தலைவிகள் ஜோதிடம் எனக்கு தெரியும், நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்க விரும்புறேன் அப்படின்னா இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதை சில பரிகாரங்களால நம்ம தீர்த்து கொஞ்சம் வெளியில வர முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வின் அடிப்படையில நான் எடுத்து வச்சிருக்கேன். சிலருக்கு தோஷத்துக்கு தீர்வே இல்லை, அதுவும் இருக்கு. அது எந்த மாதிரி தோஷங்களுக்கு தீர்வு இல்லை, அது எதன் மூலியமா நம்ம குறைச்சிக்கணும் அப்படின்னு கணக்கு. இப்ப உதாரணத்துக்கு ஒரு கோயிலுக்கு போறோம், நீங்க கொடுக்கிற மாலைய அந்த இடத்துல போடுறாங்க, அந்த சாமிக்கு பிரதானமா சாத்துறாங்கன்னா உங்க நற்கருமா நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த மாலையை கொண்டு போய் அப்படி ஓரமா கீழே வச்சுட்டு தெய்வத்துக்கு அப்புறம் போட்டுக்கிறேன்னு நினைச்சாங்கனாலே உங்க கர்மா அங்க வீக்கா இருக்குன்னு அர்த்தம். நல்ல கர்மா. அன்னதானம் கொடுக்குறீங்க, நீங்க அன்னதானத்துக்காக ஒருத்தரை தேடிக்கிட்டே இருக்கிறீங்க கோயில்ல போயினா அந்த இடத்துல உங்க கர்மா லோடு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். போய் இறங்குறீங்க, அன்னதானத்தை கொடுக்கறதுக்கு முற்படுறீங்க, ஒரு 100 பேரோ 20 பேரோ கூட்டம் சேர்ந்துருதுன்னா உங்க கர்மா மெல்ல கரைஞ்சுக்கிட்டே வருதுன்னு அர்த்தம்.
இப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும். இதை நம்ம பிரசன்ன ஜோதிடம் பார்க்கும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, உங்க கர்மா இவ்வளவு ஆழமா இருக்கு, இந்த மாதிரி பரிகாரம் எளிமையா எடுத்துக்கங்க, இந்த கோயில்களுக்கு போங்க. தமிழ்நாட்டில் தலை சிறந்த ஆலயங்கள்லாம் இருக்கு. நீங்கெல்லாம் அந்த ஆலயத்தை கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டீங்க. ஓ, இப்படியெல்லாம் ஒரு இடம் இருக்கா அப்படின்னு. இதைத்தான் நம்ம டீச் பண்ண போறோம். எப்ப போகணும், எந்த மாதிரி நீங்க ரெமெடி எடுத்துக்கணும், என்ன தானங்கள் பண்ணணும், எந்த மாதிரி வீட்டுல விளக்குகள் போடணும் அப்படிங்கிறத. இதெல்லாம் ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு அந்த தீபம் போடுறதுனால கூட சில தோஷங்களை குறைஞ்சு நல்லா இருக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன், சொல்றாங்க. நான் பரிகாரமா கொடுத்து அது ஒரு ஹாப்பி. சில மந்திர பிரயோகங்களால நம்மளை சரி பண்ணிக்கலாம். சில மகான்கள் ஜீவசமாதி வழிபாடுனால நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்படி நிறைய கேட்டகரி இருக்கு. சிலர் குழந்தைய அபார்ட் பண்ணியிருப்பாங்க, 3 குழந்தை 4 குழந்தைகள்லாம். இதெல்லாம் குரு மாந்தியோட தோஷம். இது தொடர் கர்மாவா நிழல் கர்மாவா டிஸ்டர்படா இருக்கான்னா நம்ம ஜாதகமும் பிரசன்னமும் சப்போர்ட் பண்ணும். அதை எப்படி நம்ம கனெக்ட் பண்றது பாக்குறதுங்கிறது தான் இந்த வகுப்புல நம்ம ஆழமா பார்க்க போறோம். இந்த வகுப்போட அனௌன்ஸ்மெண்ட்டு நம்ம சேனல்ல கம்யூனிட்டியில வராகி ஜோதிடத்திலையும் மித்ரா டிவிலையும் போட போறோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. அதுக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும். ஏன்னா அந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல டேட் நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல இருக்கிறோம். அதை தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி அந்த நேரத்தில் அந்த நாளில் நம்ம ஒரு வகுப்பாக கொடுக்க இருக்கிறோம். விருப்பப்படும் பட்சத்தில் உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செய்து வைக்கலாம். அதற்கான கட்டணமும் நேரமும் இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. நிச்சயமாக அது உங்களுக்கு தெரிவிக்கப்படும். ஏன்னா இது கிட்டத்தட்ட 15 ஆண்டு கால ஆராய்ச்சி. எங்கள் குருமார்கள் கொடுத்தது, எனக்கு தெரிஞ்சது, நான் பழகினது, தெரிஞ்சுக்கிட்டது, இது எல்லாமே நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒரு கதம்பமா, ஒரு கலவையா, ஒரு கோர்வையா சிறப்பாக கொடுக்குற முடிவில் இருக்கும். கர்ம ஜோதிட வகுப்பு உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் தெரிந்து கொண்டு கர்மாவை நீக்கி நற்கர்மாவோடு இந்த புவியில் பயணிக்க என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.